வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு இருக்கிறோம். திருச்செந்தூர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு திருச்செந்தூரில் போயிட்டு என்னென்ன ஃபன்னாக இருக்குது, சாமியை பார்க்க போகிறோம், வேறு என்னென்னலாம் வழியில் நடக்க போகுதுன்றது வந்து பார்க்கலாம். நம்ம வீடியோ கன்டினியூஸாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக அந்த வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே வந்து ஒரு டீ ஸ்டாலும் இருக்குது. இதெல்லாம் வந்து நைட்டு பத்து மணி ஆகிட்டு ஆகிட்டதுனால அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து நீங்கள் டுவர்ட்ஸ் சென்னையிலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குங்க. இந்த ஹோட்டலோட பேரை பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். குட் மார்னிங்க. நல்லா தூங்கிட்டோம். மணி இப்போ மூணு மூணே கால் ஆகுது. கிட்டத்தட்ட திருச்செந்தூர் கிட்ட வந்துட்டோம். நான் நல்லா தூங்கிட்டேன், இந்த இவரும் நல்லா தூங்கிட்டாரு. இவருக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். சதீஷ் வந்து நல்லா ஓட்டினாரு வண்டியை கவனம்.
இதுல ரெஸ்ட் எடுத்தது நாங்க ரெண்டு பேர் தாங்க.
நாங்கள் ரெண்டு பேர் வந்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகிட்டோம்.
நானும் தான்.
ரெஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டி டயர்ட் ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகிட்டோம். இப்போ நியர்பை கிளம்பிட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
முருகனை தரிசிக்க கிளம்பிட்டோம்.
கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஒரு ரூம் எடுத்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். அங்கே அங்கே போய் பார்ப்போம். ஸோ இங்கே வந்துட்டாங்க. விடிகாலைல ஆயிடுச்சு. திருச்செந்தூர்லேருந்து இறங்கிட்டோம். ஹோட்டல் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு, அதனால் ரூம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிள் இல்லை. ஃபுல்லாக ஜனங்க வந்து போனது போனபடியாக இருக்குது. இங்கேயே வந்து ரூம்ஸுக்கு வந்து இவ்வளோ கூட்டம் தான் வந்து எப்படி இருக்குன்றது வந்து நமக்கு தெரியல. ஃபைனலாக ஒரு ரூம் வந்து கேட்டிருக்கோம். இங்கே இருக்குன்னாங்க. மூணு பேர் தங்குற மாதிரி தான் ரூம் இருக்குது அப்படின்னாங்க. சரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ரூமே இங்கே வந்து கிடைக்கல, எல்லா இடத்துலையும் வந்து ஃபுல்லு ஃபுல்லுன்றாங்க. அதனால் இங்கே வந்துட்டு எந்த டைம் வந்தாலும் வந்து பன்னெண்டு மணி தான்றாங்க. மதியம் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு. இப்போ நாங்கள் வந்து இருக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலையில் மூணே முக்கா. ஆனால் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் டைம்னு சொல்கிறாங்க. டிஃபால்ட்டாக எல்லாத்துலையும் பன்னெண்டு மணின்னு ஆக்கிட்டாங்க. அது எல்லாரும் ஒன்றா பேசி வச்சு சொல்கிறாங்களா இல்லை எல்லாரும் பண்ணுறதா என்னன்னு தெரியல. ஓகே, ரூம் போய் பார்ப்போம், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுவோம்.
இதுதான் ரூமு. ரூமுன்னு காட்டுறாங்க. எங்களுக்கு மெயினாக தேவை வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு, பாத்ரூம் குளிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இங்கே குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பணும். இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு போகிறோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பார்த்த ரூம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஆனால் வந்து எதனால் வந்து ரூம்ஸ் இல்லை சொல்கிறாங்க, டிமாண்டை க்ரியேட் பண்ணிட்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கா என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு வரவங்க வந்து இந்த அன்னதானன்றது வந்து அதே மாதிரி வந்து தங்கும் தானம்ன்றது வந்து ஒன்று வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க வந்து எதனால் வந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு மணின்றது வந்து ஃபிக்ஸ்டாக பிடிச்சி வச்சு சொல்கிறாங்கன்றது வந்து நமக்கு தெரியல. தயவு செஞ்சு ரூம் வாடகைக்கு விடுற எல்லா பெரிய பெரிய ஹோட்டலும் சரி, சின்ன இடமும் சரி, கொஞ்சம் கன்சிடர் பண்ணிங்க. அந்த பன்னெண்டு மணின்றது வந்து இப்போ எங்களுக்கு ஓகே, லேடிஸு குழந்தைங்களாம் வரவங்க வந்து கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அந்த பன்னெண்டு மணின்றது வந்து எடுத்துட்டு இந்த அவர் கணக்கு, அவர் பேஸ் குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாச்சும் ரூமுக்கு வந்து அலர்ட் பண்ணுங்க.